அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாலத்தீவில் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த இந்த நிலையில இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தற்பொழுது ஒரு வறண்ட காற்றாக, அதாவது குளிர்காற்று மற்றும் காற்றின் வேகம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது கடலோரங்களில் அதிகமாக வீசக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதன் காரணமாக பெரும்பான்மையான இடங்களில் குளிர், அதாவது நள்ளிரவில் வந்து குளிராகவும் மற்றும் பகலிலே அவ்வப்போது வெயிலும் ஒரு மேகமூட்டத்தோட ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு காண முடியும் நம்மளால். இது எந்த எத்தனை நாளைக்கு அப்படின்றது நம்ம ஏற்கனவே காலையில் அறிக்கையில் சில சொல்லியா இருக்கும். அதாவது எட்டு தேதி ஒன்பது தேதி வரைக்குமே அப்படின்ற மாதிரி இது அவ்வப்போது இது படிப்படியாக விலகக்கூடும் என. இந்த உயரழுத்தம் விலகும் பட்சத்தில் அடுத்த நிகழ்வானது சுமத்ரா தீவு அருகே அப்படின்ற மாதிரி உருவாக தொடங்கிவிட்டது கிட்டத்தட்ட காற்று சுழற்சியாக. அது வரும் மணி நேரங்களில் அது படிப்படியாக அப்படியே மேற்கு வடமேற்கு திசையாக இலங்கையை ஒட்டி அமைய பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவானது எட்டாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஒன்பது தேதிகளில் அப்படிங்கிற மாதிரி மழைப்பொழிவானது டெல்டா கடலோர பகுதிகளில் முதல் மழையானது நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய இந்த கடலோர பகுதிகளில் தொடங்குற இந்த மழையானது படிப்படியாக அடுத்த சில மணி நேரங்களில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் தெற்கே பார்த்தீங்கன்னா தொண்டி அந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோரங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானதே ஆங்காங்கே தொடுக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக அடுத்தடுத்த உள் மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இது இலங்கையை ஒட்டி அவ்வப்போது எந்த அளவுக்கு அது தீவிரம் இருக்க போகுது அப்படின்றது, அதிகபட்ச தீவிரம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குமா அப்படின்றது தெரியாது, வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா குறைஞ்சது, அதாவது எப்படின்னா இந்த மாலத்தீவு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இது இதோட இதோட ஈர்ப்பு வந்து திரும்பவும் இந்த காற்றுக்கு கிடைக்க பெறுகிறது. இப்போ இது வந்து ஈர்ப்பு பெற்று அது வலிமை அடையுதா இல்லை எப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது வலிமை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தெரிகிறது. இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வரப்போகுதுன்றதை பார்க்கணும். இது அவ்வப்போது இலங்கையை ஒட்டி அமைய பெற்றால் நமக்கு மழைப்பொழிவு அவ்வப்போது எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்குமே இந்த நிகழ்வால் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது வாய்ப்பாக மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அடுத்த நிகழ்வு ஒன்று உருவாகுது. இப்போ இந்த நிகழ்வு வந்து என்ன பண்ணுதுன்னா திரும்பவும் இப்போ மாலத்தீவை நோக்கி சென்ற அந்த நிகழ்வு எப்படி இப்போ ஈர்க்கப்பட்டு இந்த நிகழ்வுக்கு வந்தது பார்த்தீங்களா, அதே போல இந்த மழைப்பொழிவு அதாவது அவ்வப்போது கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் இது எந்த அளவுக்கு முன்னேறி அதாவது வட மேற்கு மாவட்டங்களை நோக்கி அப்படின்ற மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த உள்ளிட்ட அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் எந்த அளவுக்கு முன்னேறி போய் மழை கொடுத்தாலுமே அது திரும்பவும் படிப்படியாக விலகி இந்த நிகழ்வோட இணைப்பை பெற்று வருகின்ற அடுத்த பதினேழு தேதி அப்படிங்கிற மாதிரி பொங்கலுக்கும் வந்து இடையூறு விளைவிக்கும் வகையில் இருக்கிறது. அது எந்த மாதிரி அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இந்த நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி அந்த நிகழ்வோட இணைய பெற்று அப்படின்ற மாதிரி, அதாவது தென்சீன கடலிருந்து வரக்கூடிய நிகழ்வோட இணைய பெற்று அப்படின்ற மாதிரி வந்தால் மழைப்பொழிவானது கால நேரங்கள் மாறுபடும். ஆனால் மழைப்பொழிவு விலகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். மழைப்பொழிவு பத்து தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி இருக்கிறது நிலைப்பாடு தான். ஆனால் மழைப்பொழிவு வரும். இது நிலை, அதாவது இந்த நிகழ்வு வந்து தாமதமாகும் பட்சத்தில் கண்டிப்பாக அதனோடு இணைந்து ஒரு தீவிர நிகழ்வாக உருவாக பெறும் என ஒரு அந்த ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அது தீவிரமாகி வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும் பொறுத்திருந்து. பதினேழு தேதிக்கு மேலே அவ்வப்போது மறுபடியும் மழைப்பொழிவானது அப்படின்ற மாதிரி மீண்டும் கொடுக்க தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இப்போது ஒன்பது பத்து தேதி பதினொன்றில் பதினொன்று அப்படின்ற மாதிரி மூன்று நாட்கள் இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு முன்னேறி நமக்கு மழை கொடுக்க போகிறது என்றுதான் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே பரவலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மிதமானது முதல் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இப்போ இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதி தொடங்குற அப்படி தொடங்குனுச்சுன்னா சொல்கிறேன், இதை தொடங்குற பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்பது பத்து வட மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து இருக்க தொடங்கி அந்த பதினோரு தேதிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இப்போ போன நிகழ்வில் எப்படி பார்த்தீங்கன்னா தெற்கு புறமாக மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமைப்பெற்றது பார்த்தீங்களா. படிப்படியாக அப்படியே மழைப்பொழிவு குறைந்து கொண்டே வரும். பத்து பதினோரு பத்துக்கு பத்து தேதிக்கு மாலைக்கு பிறகு அப்படின்ற மாதிரி வட உள் வட கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவானது விலகும். அப்படியே படிப்படியாக பதினோராம் தேதி அப்படின்ற மாதிரி படிப்படியாக தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இது அன்னன்னைக்கு சூழ்நிலைக்கு தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற நமக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணினி சார்ந்த அமைப்புகள் வந்து நமக்கு காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவானது பத்தாம் தேதிக்கு பிறகு என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயத்தை சார்ந்த இந்த பணிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வார காலம் நமக்கு வந்து ஒரு இடைவெளி நமக்கு சொல்லலாம். கண்டிப்பாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.